வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து ஆந்திரா பகுதிகளுக்கும் தெற்கு ஒரிசா பகுதிகளுக்கும் கடந்து போனதை நம்ம பார்த்தோம். இப்போ மறுபடியும் அதே காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அங்க முழுமையா கரையை கடக்காம தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. இதன் காரணமாக நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து கண்டிப்பா நம்ம பேசலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை பொழியும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் பனிப்பொழிவா இருந்த பகுதிகள் முழுவதுமாகவே நல்ல ஒரு தீவிர கனமழையானது மறுபடியும் வரப்போகுது. இந்த மழை எதிர்கொள்றதுக்கு நீங்க தயார் நிலையில இருங்க. ஏன்னா எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வருங்கிறத மிக தெளிவா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மறுபடியும் ஒரு கனமழை வரைக்கும் தான், நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை மிக தீவிர மழை பொழிவுலாம் இல்லாம ஒரு பரவலாக மழை மட்டுமே தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாகவே மீண்டும் பரவலாக ஆங்காங்கே மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். டேட் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 24, 25 இந்த ரெண்டு நாட்களிலும் கடலோரத்தில் சில இடங்களில் மிதமான மழை பொழிவுகள். டிசம்பர் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் கடலோரங்களில் சில இடங்களில் மிதமான மழை பொழியும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் 24, 25 கடலோர மாவட்டங்கள், கடலோர பகுதிகளில் தொடர்ந்து நம்ம மழை வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் முதற்கட்டமாக ஒரு மிதமான மழை பொழிவாக ஆரம்பிச்சு அப்புறம் சில இடத்துல பகுதியான கனமழை. இப்போ 24, 25 எடுத்துக்கிட்டோம்னா பகுதியாக தான் மழை வரும். எல்லா மாவட்டம் முழுவதும் மழை கிடையாது. பகுதியாக ஓரிரு இடங்கள்ல மட்டும் பரவலாக மழை பதிவாகிட்டு முடிவுக்கு வரும். ஆனா டிசம்பர் 26, 27 தேதிகளில் நிறைய இடங்கள்ல மழை வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால டிசம்பர் 24 to 27 வந்து விட்டு விட்டு பரவலாக எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும். ஆனா ஒரே நேரத்துல சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஒட்டு மொத்தமாக நமக்கு மழை தீவிரமாகாது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி வந்து வலுப்பெற்று வரதில்லை, வலு விழந்துருச்சு. தாழ்வு பகுதி வந்து வலு விழந்துருச்சு. ஒரு வலு விழந்த நிலையில தான் நம்ம தமிழ்நாட்டுல வருகிறது அப்படிங்கிறதுனால அதிக மழை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய பேருடைய கற்பனைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நமக்கு வந்து இவ்வளோ சென்டிமீட்டர் மழை வரும், ஒரு 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி கற்பனைகள் வந்து ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்கீங்க. அவ்வளோலாம் நமக்கு வந்து தேவை கிடையாதுங்க. நமக்கு வரப்போறது மிதமான மழை, கனமழை அவ்வளவுதானே தவிர மிக தீவிர கனமழை அப்படிங்கிறதுலாம் எதுவுமே இல்லை. சொல்லக்கூடிய தேதிகளை நீங்க எதிர்பார்த்து கொள்ளுங்க. டிசம்பர் 24, 25 பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை வரும். இப்போ உதாரணமா கடலூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கடலூர் மாவட்டத்துல கடலோர பகுதிகள் மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம் போன்ற பகுதிகளில் மழை வந்திருக்கும். ஆனா தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மற்றும் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேப்பூர், திட்டக்குடி போன்ற பகுதிகளில் மழை வந்திருக்காது. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சென்னையிலையும் செங்கல்பட்டுலையும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழை வந்திருக்கும். எங்கேயோ இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர்ல மழை வந்துச்சான்னு பார்த்தா மழை வந்திருக்காது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மழை வந்து பகுதியாக தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை வருமே தவிர ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளுக்கும் மழை வராது, மழை ரொம்ப தீவிரமா இருக்க போறதும் கிடையாது. ஆகவே பகுதியாக விட்டு விட்டு மழை பொழிவுகள் டிசம்பர் 24, 25 தேதிகள் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் 26, 27 தேதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழியும். அதுக்காக நமக்கு மாவட்டம் முழுவதுமாகவே மழை வராம போயிடும் அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் நமக்கு மழை வந்து பதிவாகுதுன்னா நாளைய தினங்கள் அடுத்த நாள்ல இன்னும் பெய்யாத பகுதிகளுக்கு மழை பொழிவுங்கிறது இருக்கக்கூடும், பகுதியான மழையாக இருக்கும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு தாழ்வு மண்டலமாவோ இல்லை ஒரு புயல் சின்னமாவோ வந்திருந்துச்சுன்னா நம்ம மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்க முடியும். இப்போ நமக்கு மாவட்டம் முழுவதுமாகவே கனமழைங்கிறது நம்மளால சொல்லவும் முடியாது. ஏன்னா இந்த இடத்துல மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் ரொம்ப குறைவாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லிடுறோம். வலுவிழந்த நிலையில தான் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வருகிறது. இன்னொரு முக்கியமான தகவல், ஜனவரி 5 வரைக்கும் தான் இந்த மாதிரி மழையை பத்தி நம்ம நிறைய பேச முடியும். ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் தான் உங்ககிட்ட நிறைய தகவல் நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள முடியும். இந்த தேதியில மழை வரப்போகுது, அந்த தேதியில வந்து கனமழை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஆனா ஜனவரி 5, 6க்கு அப்புறம் ஒட்டு மொத்தமாக ஜனவரி 10 பிறகு நம்ம வந்து ஜனவரி 10 பிறகு மொத்தமாக மழை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிரும். இருந்தாலுமே அந்த ஜனவரி 5, 6 வரைக்கும் தான் அந்த மழை வாய்ப்புகளா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தேதிகள் தாண்டிடுச்சுன்னா ஒட்டு மொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை பொழிவு மொத்தமா குறைஞ்சி பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து நிறைய லோ ப்ரெஷர்லாம் ஃபார்ம் ஆகும். ஜனவரி 10ஆம் தேதி ஒரு தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு. ஜனவரி பொங்கல் நாட்களிலும் ஒரு தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு வருமானம் வராது. அது எல்லாமே இலங்கை பகுதிகளுக்கு நோக்கி நகரும். இலங்கை பகுதிகளுக்கு நோக்கி நகர்றதுனால இலங்கையில வந்து அதிக கனமழை மற்றும் அதீத கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். நிறைய பேர் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரிசையாக ஒரு 4 தாழ்வு பகுதிகள், 5 தாழ்வு பகுதிகள் உருவாகலாமே தவிர எத்தனை உருவானாலும், ஏன் ஒரு 15 கூட உருவாகட்டும்ங்க, 15 20 கூட தாழ்வு பகுதி உருவாகட்டும், ஆனா அது எத்தனை தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வரப்போகுதுங்கிறதா நமக்கு ரொம்ப முக்கியம். அதுல வந்து இந்த ஒரே ஒரு தாழ்வு பகுதி மட்டும்தான் தமிழ்நாடு கடற்கரை ஒட்டி நகர்ந்து வந்து தமிழ்நாட்டுல முழுவதுமாக நல்ல ஒரு பரவலாக மழை கொடுத்துட்டு ஜனவரி 10க்கு அப்புறம் கிட்டத்தட்ட முழுவதுமா பனிப்பொழிவாக தான் இருக்கும். ஜனவரி 8, 9, 10 தேதிகளிலிருந்து பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்குமே தவிர மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவாக தான் இருக்க போகுது. அதனால கொஞ்ச நாட்களுக்கு மட்டும் இந்த கனமழை அங்கொன்றும் இங்கொன்றுமா பதிவாகிட்டு அதுக்கப்புறம் முழுமையாக, அதை தான் சொன்னோம் இல்லையா, 10% மட்டும்தான் இன்னும் வடகிழக்கு பருவமழை நமக்கு இன்னும் மீதி இருக்கு. ஒரு 10% மட்டும்தான் நமக்கு இன்னும் பாக்கி இருக்கு. இப்போ வரக்கூடிய மழை நமக்கு வந்து பதிவாகிருச்சு அப்படின்னா அதோட அதுக்கப்புறம் பனிப்பொழிவு தான், அதுக்கப்புறம் கோடை காலம் தான் நம்ம வந்து சந்திக்க போகிறோம். ஏன்னா இந்த கோடை காலமே நம்ம வந்து சாதாரணமாக எடுக்க முடியாது. கோடை காலம் தானே, மார்ச் மாதம் ஏப்ரல் மாதங்களில் வெயில் அதிகமாக இருக்கும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது. ஏன்னா அடுத்த வருஷத்துல 2025 மிக மோசமான ஒரு வெப்பநிலை நம்ம வந்து சந்திக்க போகிறோம். அதை பத்தி நம்ம இன்னும் நாட்கள் இருக்கு, கண்டிப்பா நம்ம சொல்றோம்.
இந்த ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அங்கொன்றும் இங்கொன்றுமா தொடர்ச்சியா நமக்கு பதிவாகும். தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. வெறும் சென்னைக்கு மட்டும்தான் மழை வரும்னு நினைச்சிடாதீங்க. சென்னை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இங்க மட்டும்தான் மழை வரும்னு நினைச்சிடாதீங்க. தென் மாவட்டத்துக்கும் மழை இருக்கு. தென் மாவட்டத்துக்கும் நமக்கு ஜனவரி 5 தேதிகளுக்குள்ள தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். நீங்க அதுதான் ரெயின்ஃபால் வந்து ஜனவரி 5 வரைக்கும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். நமக்கு ஒரு மழை வரும், ஒரு கனமழை வரும், கண்டிப்பா வருங்கிறத ஜான்வரி 5 வரைக்கும் அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். அது தவறு கிடையாது. ஏன்னா மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு கிறிஸ்துமஸ் முடிஞ்சு இன்னும் நமக்கு வந்து தீவிரமாக தான் போகுது. அதனால ஜான்வரி 5 வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், உங்க எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஜான்வரி 6, 7க்கு மேல, ஜனவரி மாதத்துல அடுத்த வருஷம் ஜனவரி 6ஆம் தேதி 7ஆம் தேதிக்கு மேல தயவு செய்து உங்க எதிர்பார்ப்புகள்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க. பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிறத இப்பவே உங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடுறோம். மழை வந்தா மழை வருதுன்னு சொல்ல போறோம், மழை இல்லை அப்படின்னா மழை இல்லைன்னு சொல்ல போறோம், அவ்வளவுதான். மற்றபடிலாம் எதுவுமே கிடையாது. தொடர்ந்து நம்ம இந்தந்த நாட்கள்ல உங்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவா சொல்லிட்டோம். அதனால பயப்படுற அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லைங்க. இந்த தாழ்வு பகுதி என்னதான் தமிழ்நாட்டை நோக்கி வந்தாலும் பயப்படுற அளவுக்கு பெருசா ஒன்றும் கிடையாது. சும்மா எல்லாமே மிரட்டல் தான். மற்றபடி வந்து இந்த தாழ்வு பகுதியினால பெரிதளவு நமக்கு பாதிப்பு அப்படி இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு மழை பொழிவு கிடையாது. அதான் நம்ம திருப்பி சொல்றோம். ஒரு இயல்பு வாழ்க்கை இந்த ஃபெங்கல் புயல் வந்து பாதிச்சது பாருங்க, திண்டிவனம் பகுதியில் அதிகபட்ச மழை வந்து பதிவாச்சு பாருங்க. இயல்பு வாழ்க்கையே நிறைய இடங்கள்ல முடங்கி போச்சு. வெளியே போக முடியல, பள்ளிகளுக்கு ஒரு வாரம் விடுமுறை, கல்லூரிகளுக்கு ஒரு வாரம் விடுமுறை, 10 நாட்கள்லாம் விடுமுறை வந்து பார்த்துட்டோம் ஃபெங்கல் புயல்ல. அந்த மாதிரி ஒரு இயல்பு வாழ்க்கை முடங்கி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழை பொழிவா அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறத மிக தெளிவா உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கையில சொல்லிட்டோம். அதனால எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உள் மாவட்டங்கள் பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஜனவரி முதல் வாரத்துல வேணா உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல மழை எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள்ல டிசம்பர் இறுதியில நமக்கு பரவலாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பகுதியான மழை பொழிவே தமிழ்நாட்டில் இருக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் கனமழையானது கொட்டி தீர்க்காது அப்படிங்கிறத மிக தெளிவா சொல்லிட்டோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளுமே கொடுக்கப்பட்டிருக்கு நண்பர்களே.